நான் வந்து என் பேர் ஐயப்பன். சார், நான் வந்து எனக்கு எங்கள் ஊர் லைப்ரரியில் இருக்கும்போது நான் நிறைய மெம்பர் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் புக்காக படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு புத்தகம் படிக்கிறது எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நம்ம அந்த புத்தகம் படிக்கிறது வந்து நம்ம அந்த உலகத்தில் நம்ம கொண்டு போயிடுவோம். நம்ம ப்ரெசன்ட் லைஃப்ல எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவோ துயரங்கள், எவ்வளவோ மனவேதனைகள் இருந்தாலும் அதை வந்து நம்ம ஈடுபடுத்துறது, ஆசுவாசப்படுத்துறது வந்து இந்த புத்தகங்கள் தான் நமக்கு ரொம்ப. அது மாதிரி நம்ம ஒரு எந்த புத்தகம் படித்தாலும் அதில் முழு அப்படியே அந்த புத்தகத்தோட நம்ம டிராவல் ஆயிடுவோம். அது மாதிரி எனக்கு புத்தகம் படிக்க ரொம்ப இருக்கு. நான் ஒவ்வொரு வருடமும் புக் ஃபேர் வரும் இங்கே சென்னையில். அதில் நிறைய நான் புக்கை வாங்குவேன், அதில் நிறையா படிப்பேன். இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் வீக் இப்போ படித்த புக் வந்து உறுபசின்னு ஒரு புக்கு, எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதின புக்கு. அந்த புக்கில் ஒரு முன்னுரையில ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருப்பார், துயரம் என்ற சொல் மிக கனமானது. அந்த துயரம்ங்கிற சொல்லு மிக கனமான சொல்லிட்டு அந்த துயரத்தை பத்தி இந்த நாவல்ல ஃபுல்லா விரிவாயிச்சிருப்பாரு. அந்த வாழ்க்கை, இந்த சம்பத்துங்க ஒருத்தனை பத்தி ஃபுல்லா சொல்லியிருப்பாரு. அவரோட மரணம், நிலையாமை, அவங்க வந்து மரணிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட நண்பர்கள் 4 பேரு அவங்கள பத்தி நினைவு கூறுறதை பத்தி தான் நாவல் அப்படியே விரிவடையும். இந்த நாவல்ல எந்த வித மிகைப்படுத்தலும் இல்லை. அந்த கதாநாயகனை பாங்க அப்படியே மிகைப்படுத்துறது எளிமையா ரொம்ப சிம்பிளா நம்ம பாக்குற மனிதர்களை நம்ம பக்கத்து நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரி நிகழ்வு ரொம்ப எளிமையா யதார்த்தமா அப்படியே அப்பட்டமா எழுதி எந்த இதுவும் இல்லாம அப்படியே நல்லா எழுதியிருக்காரு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது நாவல். சம்பத்து வந்து அவங்களோட நண்பர்கள் 4 பேர், அதாவது ராமதுரை, மாரியப்பன், அழகர், சம்பத், இவங்க 4 பேரும் கல்லூரியில வந்து தமிழ் இலக்கியம் படிக்கிறாங்க. அவங்க கல்லூரியில தமிழ் இலக்கியம் படிக்கும்போது சம்பத்துங்கிற வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க. அப்படியே அவங்க இதுல திராவிட இயக்கத்துல அவங்க வந்து ஈடுபாடு உண்டாகி இந்த கடவுள் மறுப்பு கொள்கையில் ஈடுபாடு உண்டாகி ஒரு பேச்சாளராக ஆகணும்னு சொல்லி அப்படியே போயிட்டு இருந்து குடும்பத்தை விட்டு போயிடுறது, எது தப்புன்னு நடந்தாலும் தட்டி கேட்கறது, அப்படியே இருந்துட்டு ஒரு எது நடந்தாலும் எதிர்வினை ஆட்டி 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 அவன் வந்து மனசளவுல ஒரு மாதிரி ஆயிடுவான். அதை வந்து அந்த ரொம்ப இயல்பா அப்படியே ராமகிருஷ்ணன் வந்து பதிவு பண்ணியிருப்பாரு. அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு முறை வந்து இவனோட நண்பன் வந்து மேரேஜ் ஆகி வருவாப்ல, அழகர்னு பேரு. எல்லாரும் மேரேஜ் வந்துருவோன்னு இவனோட மிஸ்ஸஸ் இவன் பாப்பாப்ல. அவன் பார்த்துட்டு என்னடா உன்னோட மிஸ்ஸஸ் என்ன கர்ப்பமா இருக்காங்களா ஏதோ ஒன்று கேட்பான். கேட்கும்போது அவனுக்கே நெருடல் ஆகும். அந்த அந்த இடத்த வந்து எந்த வித மிகைப்படுத்தல் இல்லாம பூசல் இல்லாம எழுத்தாளர் அப்படியே இயல்பா ஒரு கதாநாயகத்தன்மை இல்லாம அப்படியே நல்லா இது கையாண்டிருக்காரு. வாழ்க்கையோட நிலையாமை, அவங்க வந்து மரண சம்பத்துங்கிற இளைஞன் எப்படியெல்லாம் வாழ்க்கையில மரணத்தை அவங்க எப்படியெல்லாம் நினைவு கூர்றாங்கன்னு சொல்லி அப்படியே போயிட்டே இருக்கும். சம்பத்து கடைசியில ஒரு இடத்துல எதுவுமே இல்லாம அவங்க அப்ப வீட்டை விட்டு வெளியே வந்து ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு ஒரு கூட்டங்கள்ல பேசிக்கிட்டே இருப்பான். பேசிட்டு வந்துட்டு மறுநாள் ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டே இருப்பான். அப்புறம் இதுல போயிட்டு இருப்பான். அப்படியே போயிட்டே இருக்கும் லைஃப். திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு பொண்ணை மீட் பண்ணுவான் ஒரு இதுல எஸ்டிடி பூத்துல. அந்த பொண்ணுக்கும் அந்த பொண்ணோட அப்பா வந்து அம்மா இல்லாதவங்க. அந்த பொண்ணோட அப்பா வந்து இன்னொருத்தரை மேனேஜ் பண்ணிக்குவாங்க. இந்த பொண்ணு அப்படியே இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் எப்படி இதை கனெக்ட் ஆனாங்க, எப்படி மேரேஜ் பண்ணாங்க, ஒரு ரூபாய் இல்லாம ஒரே ஒரு ரூபாயில மேரேஜ் பண்ணிட்டு அப்படியே வாழ்றது, ரொம்ப கஷ்டமான நிலைமையில வாழ்றது. அப்படியே ஒரு அதை இயல்பா ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அந்த நாவலை படிக்கும்போது எனக்கு அந்த இடத்துல ரொம்ப இந்த நாவலை வந்து ஒரு நாள் படிக்கும் எனக்கு கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா அந்த சம்பத்துங்கிற வந்து நல்லா கஷ்டப்பட்டுருக்காங்க. கடைசியில அவர் வந்து பாக்குறதுக்கு மஞ்சக்காமால வந்து வைத்தியம் பண்ண இது இல்லாம அவனோட மிஸ்ஸஸ் வந்து யாரும் இல்லாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருப்பாங்க. அப்போ வந்து இவனோட நண்பர்கள்லாம் வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்களோட மிஸ்ஸஸ் வந்து ஒண்ணுமே இல்லாம அனாதரவா நிற்பாங்க அந்த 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 மருத்துவமனை வாசல்ல. கடைசியில அவங்க இறந்துருவாப்புல. இறந்து போனோம்னா இவங்களோட நண்பர்கள் எல்லாம் அதை அவனோட ஞாபகார்த்தத்தை அப்படியே பகிர்ந்துட்டே வருவாங்க. எப்படி எல்லாம் இருந்தா இப்படி எல்லாம் இருந்தான்னு சொல்லி அதை அப்படியே நல்லா இயல்பா கொண்டு போயிருப்பாரு. இந்த சின்ன நாவல் தான். இதை நீங்க எல்லாம் நீங்க படிச்சா நல்லா இருக்கும். இதை நான் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணேன்னு தெரியல எனக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் எக்ஸ்பிரஸ் பண்றது. அதுவும் நீங்க படிச்சு எதுவும் குறைகள் இருந்தா மன்னிக்கவும். இன்னும் நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால இங்க எனக்கு உள்ள இது ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பேசுறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கு. வெளியில ட்ரெயின் சவுண்ட் எல்லாம். அதனால தோழர்கள் எல்லாம் மன்னிக்கணும். நெக்ஸ்ட் டைம் நான் வந்து நல்ல புக் பத்தி சொல்றேன். நான் நிறைய புக் எல்லாம் படிச்சிருக்கேன். நிறைய இது இல்லாம எனக்கு படிச்ச புக் வந்து ஜெயகாந்தனோட முன்னுரைகள்னு சொல்லி ஒரு புக்கு போட்டிருப்பாங்க. அதை எல்லாரும் கண்டிப்பா வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம், வீட்டுல படிக்க வேண்டிய புத்தகம். நம்மளோட சிந்தனைகளை வந்து அப்படியே விரிவாக்கும். ஒவ்வொரு எந்த எழுத்தாளருக்கும் இல்லாதது அவரோட முன்னுரைகள் மட்டும் தொகுத்து ஒரு புக்கா போட்டிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கும். அதை பத்தியும் நீங்க படிங்க. என்னோட படிச்சா உங்களோட லைஃப்ல எப்படி எல்லாம் நம்மளோட சிந்தனையை வந்து அப்படியே விரிவாக்கும், எப்படி எல்லாம் எழுதியிருக்காங்களே சொல்லி எப்படி நம்ம சிந்திக்க தோணலே தெரியும். அந்த முன்னுரை மட்டும் 2 பாகமா வந்திருக்கு. நமக்கு நல்லா இருக்கும். அவ்வளவுதான். ஓகே, மிக மிக்க நன்றி. இந்த நாவல் வாய்ப்பு கிடைச்சா படிங்க. ரொம்ப அருமையான நாவல், இயல்பா இருக்கும், எந்த வித மிகைப்படுத்தல் இல்லாம அருமையா எழுதியிருப்பாங்க. நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, நல்ல புத்தகத்தை படிச்சு திருப்தி உண்டாகும் இந்த புக்கை படிச்சீங்கன்னா. ஓகே.